இருக்கு. தங்களின் உண்மையான அன்புக்கு இடையே இது எல்லாம் சாதாரணமா? அப்படி இல்லை. அது எப்படி அவரவர் வழி சாதாரணமெல்லாம் கிடையாது. நீங்கள் நாங்கள் உங்களுக்கு சொன்னதுக்காக, அக்கறையில் சொன்னதுக்காக நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் இல்லை. அது ஒரு சின்ன அக்கறை. இப்போ நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க, உடம்பு முடியலன்னா யாருமே சொல்கிறது தான். அதோட அவரவர் வலி பாவம் அவரவருக்கு தான் தெரியும். சின்ன தம்பி ப்ரோ வாங்க. அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நலமா? நல்லா இருக்கேன்ப்பா, சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்ப்பா? சாப்ஜி மனதில் எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஊருக்கு போன் போட்டு மனைவி பிள்ளைகளுடன் பேசுங்க, எல்லாம் சரியாகிவிடும் நண்பான்னு சொல்கிறாங்க முருகண்ணா. நான் ஜனவரி மாதம் என் அம்மாவை மருத்துவமனை அழைத்து சென்றேன். அப்போது குடிபோதை பழக்கத்தால் ஃபிக்ஸ் வந்தவர்கள் நிரம்பி வழிகிறது. அப்படியா? ஓகே ஓகேப்பா. நான் சாதம் பீன்ஸ் சாம்பார் சாப்பிட்டேன். அப்படியா? ஓகே ஓகேப்பா, சூப்பர். வெயில் காலத்தில் இதய நோய் வருகிறது. ஆமாம் ஆமாம், இப்போல்லாம் இதய நோயெல்லாம் சர்வசாதாரணம் ஆயிடுச்சு எல்லாருக்கும்.
இதய நோய் வருவது இரத்த அழுத்தம், சர்க்கரை அழுத்தம், மூச்சழுத்தம் வெயில் சீசனில் தான் அதிகம் வருகிறது. ஆமாம் ஆமாப்பா. இந்த லைவ் வந் இந்த லைவ் வந்துள்ள அனைவரும் ஒரு லைக் போடுங்க நண்பர்களேன்னு சொல்கிறாங்க முருகண்ணா. ஏன் மம்மி உங்களிடம் ஒரு கேள்வி, இளம் வயதில் ஏன் மரணிக்கிறார்கள் தெரியுமா? தெரியாதுப்பா.